இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத உண்மையான மூணு அனுமன் வீடியோக்கள். உங்களுக்கு அனுமனை பிடிக்கும்னா ஜெய் அனுமன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் அனுமன் நெத்தியிலேயே கரெக்டாக சூரிய ஒளி விழுது. இது ஒரு சாதாரணமான காட்சி இல்லை. உலகத்தில் இந்த மாதிரி எங்கேயுமே நடந்ததே கிடையாது. இதுக்கு பிறகும் நடக்க போகிறதும் கிடையாது. இப்போ புதுசாக அமைச்சிருக்கிற ராமர் கோவிலில் இப்போ புது டெக்னாலஜி வச்சு இதை அமைச்சிருக்காங்க. ஆனால் இந்த கோயிலில் நடந்தது முழுக்க முழுக்க ஒரு காரணமாகவும் இல்லை எதர்ச்சியாகவும் தான் நடந்திருக்கு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, சூரிய ஒளி விழுந்த அந்த நாளில் தான் அந்த கோவில் ஒரு மாதிரி அதிர்ந்திருக்காம். ரெண்டாவது, ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரணமான ஒரு முகம் மாதிரி ஒரு வடிவம் தெரிஞ்சிருக்கு. அங்கிருந்த பசங்கள்லாம் விளையாட்டுத்தனமாக சுண்ணாம்பு அடிச்சும் திருநீர் போட்டும் மஞ்சள் போட்டும் விளையாடி இருக்காங்க. அதுக்கப்புறமா அதில் ஒரு சின்னதாக ஒரு முகம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதை நல்லா சரி செஞ்சு இன்னும் நல்லா திருநீர் அந்த செம்பூரெல்லாம் பூசி பார்க்கும்போது அது ஒரு அனுமனோட உருவமாக இருந்திருக்கு. இதில் என்ன அதிசயம், அது ஒரு சாதாரணமான அனுமனோட உருவம் தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. மரம் இருக்கிற இடமே பக்கத்தில் அனுமன் கோவில் இருக்க ஒரு இடம்தான். மூணாவது, ஒரு ராமர் கோயிலுக்கு வெளியே எடுக்கப்பட்ட ரொம்ப ரொம்ப ஒரு அமானுஷ்யமான வீடியோ. ராமரோட மடியில் இந்த ஹனுமன் படுத்திருக்காரு. ராமரும் அனுமனும் எவ்வளோ க்ளோஸ் ஆனவங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஒரு குரங்கு, அதாவது அனுமனான அந்த குரங்கு ராமரோட மடியில் படுத்திருக்கு தலை வச்சு.